Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DrillingMachines வாங்கியிருக்கோம் வீட்டு பர்பஸ்க்காக. என்ன கம்பெனினா iBell. பாஷ்லேயே நிறையா DrillingMachines இருந்தது. பட் நான் வந்து அது போகல, because வந்து அது கொஞ்சம் பிட் காஸ்ட்லி. ஒரு 1200 to 500க்குள்ளே என்ன DrillingMachine இருக்குது அப்படிங்கிறதுக்காக இது பார்த்தேன். இது கொஞ்சம் ரிவ்யூஸும் நல்லா இருந்தது. அதனால் வந்து இந்த DrillingMachines வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து அவங்க இது பண்ணி வெறும் இந்த மாதிரியே தான் பேக் பண்ணி கொடுத்தாங்க. வேறு எதுவும் ஃபுல் பேக்கிங் அந்த மாரிலாம் எதுவும் அவங்க பண்ணவே இல்லை. கேட்டால் அது வந்து ரெடியூசிங் the package material, அதாவது க்ரீன் ஃப்யூச்சருக்காக அப்படின்றனால பேக்கேஜிங் மெட்டீரியலுக்கு காஸ்ட் கம்மி பண்ணுறதுக்காக இது இப்படியே தான் ஒட்டி இப்படியே தான் வந்தது. எக்ஸ்ட்ரா பேக்கேஜிங் வந்து அமேசான்லேருந்து எதுவும் இல்லை. பேக்கேஜ் வந்து ஓப்பன்லேயே தான் இருந்தது. இந்த எதுவுமே சீலில் எதுவுமே இல்லை. இப்படியே தான் ஓப்பன்லேயே தான் வந்தது. இந்த இது வந்து இப்படியே தான் இந்த பாக்ஸ் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான் வந்தது. சரி, நம்ம உள்ளே என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நம்ம இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா வந்து ஒரு யூசர் மேனுவல் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. யூசர் மேனுவல் இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இது வந்து ஹேண்டில், இது நம்ம வந்து இதில் இந்த இதில் ஹேண்டில் வந்து நம்ம ஃபிட் பண்ணோம்னா இது க்ரிப்புக்காக நம்ம வந்து இந்த ஹேண்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்து இந்த லாக் அண்ட் கீ கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த ட்ரில் பிட் போட்டுட்டு இந்த கீ வச்சு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். அந்த கீ கொடுத்துருக்குறாங்க. அது போக இதோடய சேர்த்து ஒரு 4 ட்ரில் பிட்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து டிஃப்ரெண்ட் எம்எம்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று 10 mm, ஒன்று 9 mm, அந்த மாரி வந்து டிஃப்ரெண்ட் ட்ரில் பிட் சைஸு அந்த லெவல்லையும் கொடுத்துருக்குறாங்க. அது போக இந்த இது வந்து எதுவும் ஸ்கேல் மாரி வந்து கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ இந்த இது ஸ்கேல், ஒரு ஸ்கேல் மாரி கொடுத்துருக்காங்க. அது போக என்ன இருக்குது அப்படின்னா DrillingMachine தான் இருக்குது. ஸோ அந்த DrillingMachine தான் வந்து கொடுத்துருக்குற அந்த DrillingMachine. இந்த DrillingMachineஇல் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன ஃபீச்சர் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது நான் இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை வந்து பார்க்குறேன். இதில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து பேக்வேர்ட், அதாவது இந்த ஏரோ மார்க் இப்படி இருக்குல்ல, ஸோ இது வந்து பேக்வேர்டு. இதுவே வந்து இந்த பக்கம் இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா பேக்வேர்டு. நம்மளுக்கு ஃபார்வேர்டில் வேணும் அப்படின்னா இந்த இதை கிளிக் பண்ணிட்டோம்னா நம்ம ஃபார்வேர்டில் இது பண்ணிக்கலாம். இது வந்து 650 வாட்ஸு. 450 வாட்ஸ்லேயே ஒன்று இருக்குது. நான் கொஞ்சம் ஹையர் வாட்ஸ் ப்ரிஃபர் பண்ணேன், அதனால் இதுக்கு போனேன். இதோட ப்ரைஸ் வந்து 1500 ருபீஸ் போட்டிருந்தாங்க. இதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கண்டினியூஸ், அதாவது நம்ம ஹோல்ட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பட்டன். ஸோ விட்டுட்டோன்னா அது போயிடும். அது போக இன்னொரு அடிஷ்னல் ஃபீச்சர் என்ன இதில் நான் பார்த்தேன் அப்படின்னா வந்து இதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட ஜாபுக்கு தகுந்த மாரி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அது வந்து ரொட்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹார்டான மெட்டீரியல் இதில் வந்து ட்ரில் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டு தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹை மோட் யூஸ் பண்ணி நம்ம வந்து இதில் இது பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஃபீச்சராக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்க வந்து இது கொஞ்சம் பயப்படாமல் இருக்கிறதுக்காக இதுவுமே நல்லா இருந்தது. பாஷில் வந்து இது இந்த ரேஞ்சில் வந்து ட்ரில்லிங் மிஷின்ஸ் இல்லை. ப்ளஸ் வந்து 3500 to 4000 rupees வந்து பாஷில் வந்து போட்டிருந்தாங்க. பட் ஆனால் பாஷில் வந்து என்ன அப்படின்னா வந்து கொஞ்சம் ரேட் காஸ்ட்லி. ப்ளஸ் வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு அவ்வளோ தேவைப்படாது. ஏன்னா நம்ம வந்து சும்மா ஒரு ஹோம் பர்பஸ்க்காக மட்டும்தான் திடீர்னு டக்குன்னு ஒரு இடத்துல ஆணி அடிக்கணும்னு தோணும்போது டக்குன்னு நம்ம சுற்றி வச்சு இது பண்ணாமல் நம்ம ட்ரில் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா நம்மளே யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இதை வாங்கினது. ஸோ இதுதான் இந்த பேக்கேஜில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வேணால் நான் இன்னொரு வீடியோ முடிஞ்சால் நான் போடுறேன். இது நான் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல. ஒரு சில கமெண்ட்ஸ் என்ன வந்தது அப்படின்னா வந்து இதில் வந்து கொஞ்சம் இந்த பேர்னிங் ஃபஸ்ட்டு டைம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேர்னிங் ஸ்மெல் இருக்கும். ஏன்னா வந்து கார்பன் அர்மச்சர் யூஸ் பண்ணியிருக்கனால கொஞ்சம் பர்னிங் ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் நம்மளுக்கும் தெரியும். பட் நான் வந்து ஹேண்டில் பண்ணும்போது சும்மா லைட்டாக யூஸ் பண்ணி பார்த்தேன், ஓகேவாக தான் இருந்தது. எல்லா ஃபங்க்ஷன்ஸும் கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஃபார்வர்ட், ரிவர்ஸ், ஸோ அந்தமாரி என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து இதில் ஒர்க் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க ஆப்ரேட்டிங் மேனுவலில் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஆப்ரேட்டிங் மேனுவலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும், சேஃப்டி வார்னிங்ஸு, இது பண்ணும்போது கண்ணாடி போட்டுட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. So unpacking and so position எது எதுக்கு, ப்ளஸ் இதில் வந்து ஹேமர் மோட் இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஹேமர் மோடு என்ன அப்படிங்கிறது தெரியலை. இந்த போட்டிருந்து பாருங்கள், drilling and hammering. Drilling and hammering அதனால் வந்து நம்ம வந்து ஹேமர் மோடாகவும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு விதமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேமர் மோடு எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது. இங்கே இது பண்ணால் அது வந்து ஹேமர் மோடு. இது வந்து இந்த பக்கம் டேர்ன் பண்ணிட்டோன்னா இது வந்து ட்ரில்லிங் மோட். ஸோ அந்தமாரி வந்து வேரியபிள் இது கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்களும் இந்தமாரி ஏதாவது DrillingMachine வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.